தாம்பரத்தின் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கும், கழகத்தின் தலைமை தீர்மான குழு உறுப்பினர் ஐயா அண்ணன் வைத்தியநாதன் அவர்களுக்கும், மேடையில் உள்ள அனைத்து பெரியவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா முனுஆதி அவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த நேரத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு என்பது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய அரும் பாக்கியம் என்றுதான் கூற வேண்டும். என அவ்வளவு பெரிய பண்பாளர். அவரை பற்றி அவருடைய நூற்றாண்டு விழாவில் இந்த இடத்தில் நின்று நான் பேசுவதற்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாம்பரம் நகரத்தின் முதல் தலைவராக அவர் இருந்து ஆற்றிய பணிகள் பல பல பணிகளை செய்திருக்கின்றார். இன்று வரையில் அவருடைய பெயர் இந்த தாம்பரத்தில் நிலைத்திருக்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் அவர் மற்றவர்களிடையே எவ்வளவு எளிமையாக பழகினார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். யார்கிட்ட பேசினாலும் அவருடைய பண்பும் அவருடைய ஆற்றலும் எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு அவர் இந்த தாம்பரத்தின் நகரமன்ற தலைவராக இருந்திருக்கின்றார் என்றெல்லாம் பல நேரத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கூட பல இடத்துல அதை எடுத்து கூறி பேசியிருக்கின்றார். அப்பேற்பட்ட மாபெரும் ஐயா அவர்களுடைய நினைவேந்தலில் கலந்து கொள்வது என்னுடைய மிகப்பெரிய பாக்கியம். அது மட்டும் இல்லாது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல ஜாதியை மையமாக கொண்டு பல இடங்களில் நடக்கக்கூடிய இந்த ஆணவ கொலைகளுக்கு ஒரு தடுப்பு வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும், அதற்காக ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்று இந்த அளவுக்கு ஒரு தன்மானம் உள்ள ஒரு தலைவர் எந்த இடத்துலையும் இருக்க மாட்டார். ஏன்னா இந்த ஒரு சட்டத்தை இயற்ற நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர் மட்டும்தான் இந்த சட்டத்தை இயற்ற முடியும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த சமூகத்துல சாதி ஆணவ படுகொலைகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்று. அதை எதிர்ப்பதற்கான ஒரே தலைவர், முதுகெலும்புள்ள ஒரே முதல்வர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் என்பதை கூறி இந்த நேரத்தில் எனக்கு பேச வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் RS Bharathi அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தாய் கழகமாம் திராவிடர் கழகத்தின் சார்பில் முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர், இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் முனுஆதி அவருடைய நூற்றாண்டு விழா மற்றும் ஆணவ முறைகளை தடுப்பு சட்ட அதற்கான ஆணையத்தை அமைத்திருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி வரவேற்புரையாற்றிருக்கிற தாம்பரம் மாவட்ட திராவிட கழகத்தினுடைய தலைவர் முத்தையா அவர்களே, முன்னிலை வைக்கின்ற அன்புக்குரிய தோழர்களே, தலைமை ஏற்று நிறைவுரையாற்றிருக்கிற தமிழக தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் மகேந்திரன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை நண்பர் SR ராஜா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீர்மான குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மியா வைத்திலிங்கம் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியைச் சார்ந்த யாக்குப் அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் வசந்தகுமாரி அவர்களே, முனுஆதி அவருடைய குடும்பத்தை சார்ந்த அருமை சகோதரர்களே, சகோதரி அவர்களே, திரளாக கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் முனுஆதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற இந்த நல்ல வாய்ப்பை திராவிடக் கழகம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. நம்முடைய தாய் கழகமான திராவிடக் கழகம் இந்த ஆண்டு பல்வேறு நூற்றாண்டுகளை நடத்தி ஆசிரியர் பெருமை சேர்த்திருக்கிறார். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை அண்மையிலே மிக பிரம்மாண்டமான வகையிலே மறைமலை நகரிலே ஆசிரியர் நடத்தி இன்றைக்கு முனுஆதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும் திராவிட கழகத்தின் சார்பில் நடத்துகிறார். காரணம், ஆசிரியர் இன்றைக்கு இருக்கிற தலைவர்களில் 100 ஆண்டு காலம் வாழப்போகிற தலைவர் நம்முடைய ஆசிரியர் ஒருவர் தான் என்கிற அந்த மனநிறைவோடு இது போன்ற விழாக்கள் நடப்பதன் மூலமாக கடந்த காலத்திலே பணியாற்றிய தலைவர்களுடைய நினைவுகளெல்லாம் கொண்டு வருவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. நீண்ட நேரம் நான் பேச விரும்பவில்லை. எனக்கு பின்னால் பல தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டிலும் அண்ணன் முனுஆதி அவர்களோடு 1962 ஏற்படுத்தி கொண்ட நட்புகளை பற்றியும் உறவுகளை பற்றி சொல்ல வேண்டுமானால் மணிக்கணக்கில் என்னாலே சொல்ல முடியும். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு இதையெல்லாம் நாம் நினைவு கூற வேண்டும். 1962 அண்ணன் முனுஆதி அவர்கள் ஆலந்தூர் உள்ளிட்ட இந்த தாம்பரம் பகுதிக்கெல்லாம் அப்பொழுது சைதாப்பேட்டை தொகுதியாக இருந்தது. அந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு மிக மிக சாமானியமான ஒரு குடிசையிலே பிறந்தவரை அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த தொகுதியிலே வேட்பாளராக அறிவித்தார். யாரை எதிர்த்து? காங்கிரஸ் கட்சியினுடைய ஜாம்பவானாக அந்த காலத்திலே விளங்கியவர் கே. விநாயகம். அந்த விநாயகம்தான் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இந்த தொகுதியிலே போட்டியிட்டார். அவர் யார் என்பது பல பேருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியாது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆங்கிலத்திலேயே பேசக்கூடியவர், அண்ணாவோடு ஒன்றாக படித்தவர். இன்றைக்கும் பலரும் சொல்கிறோமே, அவர் சட்டசபையில் பேசுகிற போது அண்ணாவை பார்த்து your days are numbered என்று சொன்னார். உடனடியாக அண்ணா எந்திரித்து my steps are measured என்று அதே ஷேக்ஸ்பியர் வரியிலே அண்ணா அவர்கள் விநாயகத்திற்கு பதில் சொன்னார். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ஒருவர் இங்கே நிறுத்தப்பட்ட போது இன்னும் பசுமையாக நினைவிருக்கிறது. நான் இருக்கிற ஆலந்தூரிலே அவரை அறிமுகப்படுத்தி கூட்டத்திலே மிக ஆணவமாக அவர் பேசினார். இந்த தொகுதியிலே யாரோ ஒரு மாடு மேய்ப்பவரை திமுக நிறுத்தியிருக்கிறது, அவரை நான் ஒரு வேட்பாளராகவே கருதவில்லை என்று ஆணவமாக பேசினார். ஆனால் அன்றைக்கு ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலே பிறந்த முனுஆதி அவர்கள் இந்த தொகுதியிலே 13,000 ஓட்டு வித்தியாசத்தில் அந்த காலத்திலே தோற்கடித்து காட்டியவர் தான் அண்ணன் முனுஆதி அவர்கள். அப்பொழுது நம்முடைய வைதி, நான் போன்றவர்களெல்லாம், ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறையில் பாதி பேர் இல்லை, இருக்கிறது நாங்கள் 2 பேர் தான் நினைக்கிறேன் அன்று தொட்டு. அப்பொழுது முனுஆதி பற்றி அறிமுகப்படுத்துகிற போது நம்முடைய வைத்தி அவர்கள் மிகவும் துடிப்போடு பேசுவார், திருக்குறளை சொல்வார். வேட்பாளருடைய பெயரை சொல்கிற போது ஆதிபகவன் முதற்றே உலகு என்ற அந்த குறளை சொல்லி முனுஆதிக்கு ஓட்டு கேட்டவர் தான் வைத்தி அவர்கள். அதே போல் நான் அப்பொழுது பள்ளியிலே படித்து கொண்டிருந்தேன், 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். அவருக்காக ஓட்டு கேட்டு பணியாற்றி அதற்கு பின்னால் அவரோடு மிக நெருங்கிய தொடர்பு எனக்கு ஏற்பட்டது. 1965 சென்னை கிறித்துவ கல்லூரியிலே நான் படிக்கிற போது நித்தம் நித்தம் இந்த தொகுதியினுடைய பணிகளை இதையெல்லாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஆலந்தூரிலிருந்து காலையிலே அப்போல்லாம் எல்லாவற்றுக்கும் எம்எல்ஏ கையெழுத்து தேவை. ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, ஸ்காலர்ஷிப் ஃபார்மில் கூட கையெழுத்து எடுக்கிற அதிக உரிமை அதிகாரம்.